அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வந்து sundayspecial என்ன அப்படின்றத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு செல்லக்குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க காலையிலே இன்றைக்கி காலையில் போடுற பிஸ்கெட் இன்னும் போடலைன்னு எப்படி வந்து ரெண்டு பேரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம கேட்டு மூடி இருந்தால் கம்முன்னு படுத்திருப்பாங்க. நம்ம எதுக்காவது வெளில வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டை ஓப்பன் பண்ணால் போதும், நமக்காக தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. மறந்து நம்ம வெளியில் வந்தால் கூட இவங்க நிற்கிறத பார்த்துட்டு திரும்ப உள்ளே போய் எடுத்துகிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா கடையில் போய் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு காலையிலே போட்டுருணுங்க. இல்லைன்னா அங்கேயே வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மெயினான வேலை சண்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பாப்பாவுக்கும் நான் வந்து தலைக்கு வந்து நல்லா ஊற்றி விட்டுட்டு தலையை சீவி விடணும். தலையை நல்லா காய வைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுதான் மெயினான வேலை சண்டேவாக இருக்கும். டிவி பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்து ஈரத்தலையோட வந்து உட்காந்துருவாங்க. அப்புறம் ஒத்துக்காத உடனே சளி பிடிச்சிரும் அவங்களுக்கு. அதுதான் நடக்கும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா. அதனால் சண்டேன்னா மெயினான வேலை அவங்களுக்கு தலையை நல்லா எனக்கு வாஷ் பண்ணி விடணும். அதான் பண்ணிவிட்டு காய வச்சு அப்படியே சீவிட்டு இருந்தோன்னா காஞ்சிரும். குட்டி முடி தானே காஞ்சிரும். ரொம்ப நேரம் பாப்பா அப்படி வச்சுக்காது, கச கசன்னு இருக்குன்னு சொல்லுவோம். அதனால் சிண்டு போட்டு விட்டுருவேன். பெரிய பாப்பாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது. சண்டேன்னு சொன்னால் ten to eleven dance class இருக்குது. சாட்டர்டே ஈவினிங் வந்து சிக்ஸ் டு செவன் இருக்கும். சண்டே அதனால் காலையிலே எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி ஆகிட்டு போவாங்க. ஈரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அதோடய அனுப்புறது கிடையாது. நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் கிளிப்பெல்லாம் போட்டு தான் நான் அமுச்சு விடுறது. ஏன்னா ஃப்ரீ ஹேராக போனாலும் அடிக்கிற வெயிலுக்கு கசகசன்னு இருக்கும். அதனால் கிளிப்பு மேலே ஒன்று கீழே ஒன்று மட்டும் நான் போட்டு விட்டுட்டேன். இடையில கொஞ்சம் ஃப்ரீயாக பின்னாமல் விட்டுட்டேன். நம்ம வீட்டில் பூத்த பூ தான் இது. முடி வந்து ஒரு ஏப்ரல் மந்த்தா மே மந்த்து டூ மந்த்துக்கு முன்னாடி தான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகுது சம்மராக இருக்கிறதுனால. அதனால் ரொம்ப தலையும் வந்து சீக்கிரம் சீக்கிரம் வந்து அழுக்காயிடுது. டெய்லியுமே தலையும் குளிக்க முடியல. அதனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தேன். இல்லைன்னா இன்னுமே நீட்டாக முடி அழகாக இருக்கும் பாப்பாவுக்கு. முடி பூ வந்து இந்த உள்ள நூல் இருக்கும் இல்லையா, அதில் பிங்க் கலரில் நான் கட்டியிருந்தேன். அந்த க்ரீன் கலர் நூல் காலி ஆகிடுச்சு. சரி இதில் அழகாக இருக்கும்னு சொல்லி கட்டி பார்க்கலான்னு கட்டி இந்த அழகாக தான் இருந்துச்சு. இந்த சண்டே மட்டும்தான் தலையில் பூ இருக்கும் பாப்பாவுக்கு. ஸ்கூல் டேஸ்லாம் பூவே கிடையாது, ஸ்கூலில் அலௌடே கிடையாது. அதனால் சண்டே மட்டும் விரும்பி அழகாக வச்சுப்பாங்க. சாட்டர்டே ஈவினிங் பறித்து நான் கட்டி வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். காலையிலே வந்து கிளாஸ்க்கு வந்து வச்சு விடுவேன், வச்சுட்டு போவாங்க.
அதனால தான் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். சின்ன பாப்பாவுக்கு வந்து தலை காய வச்சுட்டு சிண்டு போட்டாச்சு. பெரிய பாப்பாவுக்கும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சீவி விட்டுட்டு ஒன்று ரெண்டு பெயிண்ட் இருந்துச்சுன்னா கூட அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிளாஸ்க்கு வந்து அமுச்சு விடும்போது இந்த காலை வேலை முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம்லாம் நமக்கு கிச்சனில் சமைக்க போயிட்டோம் போயிட்டோம்னா அந்த வேலை தான் இருக்கும். அதனால் காலையிலேயே இவங்களை குளிக்க வைக்கிற வேலை தான் பெரிய வேலை. பாப்பா வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் லஞ்சு தான் வந்து நான் சமைக்க நான் வந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா க காரப்பொடி கருவாடு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருக்குது, எனக்குமே இருக்குது, பாப்பாவுக்குமே இருக்குது. நெஞ்சு சளி ஜாஸ்தியாக இருக்குது பாப்பாவுக்கு. அது மாதிரி இருக்கிறப்ப எங்கள் வீட்டு பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடும்போது அந்த நெஞ்சு சளி அதெல்லாமே வந்து நல்லா க்யூர் ஆகும்னு சொல்லுவாங்க அந்த ஹீட்டில். வாழைக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் இல்லை, வாழைக்காய் மட்டும் நான் போட்டு வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருவாடு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வித விதப்பாக வெந்நீர் வச்சு நம்ம ஊற்றிக்கணும். நல்லா அது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊறணும். ஊறும் போது அதில் இருக்க மண் எல்லாமே கீழே வந்து தங்கிடும். மோஸ்ட்லி நிறைய பேர் கருவாட்டு குழம்பு தெரியும். பிகினர்ஸ் யாராவது இருந்தால் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்லலாம் தெரியாது கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கணும், எப்படி க்ளீன் பண்ணலாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ் தான் நான் வந்து வைக்கிறேனே. அதனால நான் சொல்கிறேன், தெரியாதவங்க இருந்தால் சின்ன பிள்ளைங்க இருந்தால் தெரிஞ்சுப்பாங்க. பெரியவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ரொம்பலாம் இல்லை, மண் அவ்வளோவா இல்லை. க்ளீன் பண்ணி வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காயும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் தான் நான் வந்து வைக்க போகிறேன் இன்றைக்கி. மீன் குழம்பாக இருந்தாலும் கருவாட்டு குழம்பாக இருந்தாலும் மண் சட்டியில் வச்சா அது ஒரு தனி ருசியாக இருக்குதுங்க. அதனால தான் ரெண்டுத்துக்கு மட்டும் நான் மண் சட்டி வந்து யூஸ் பண்ணுறேன். நல்ல டேஸ்ட் தெரியுது இதில். அந்த திக்னஸ் வந்துடுது இதில் வச்சாவே. அது எப்படின்னே தெரியல, ஒரு மண் சட்டியோட அந்த ஒரு சீக்ரெட் தான் போல இருக்குது. அதுவும் விறகடுப்பில் வச்சோன்னா கேட்கவே வேணாம், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த சான்ஸ்லாம் இல்லை, ஸ்டவ்வில் தான் நம்ம செஞ்சாகணும். அதனால தான் கிராமத்து மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்கு ஒரு தனி ருசி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க விறகடுப்புலலாம் சமைக்கிறதுனால நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெங்காயம், தக்காளி தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதங்கணுங்க. வதங்க வதங்க தான் நல்லா நமக்கு வந்து இந்த வாசனை வந்து கிடைக்கும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வதக்கி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நான் வேக வச்சிடணும். ஏன்னா புளி ஊற்றுற போது வாழைக்காய் வேகாமல் போயிடும். அதனால் வாழைக்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வெந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு கரெக்டான பதத்துக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் கட் பண்ணிட்டா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்து அதிலே வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு போட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் வந்து கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். உப்பு மட்டும் நம்ம கருவாட்டு குழம்புல பார்த்து மீடியமாக போடணுங்க. ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம செக் பண்ணிட்டு தான் போடணும். அதையும் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க வைக்கணும். அந்த மிளகாத்தூள் அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சிருச்சுன்னா ஆடை படிஞ்சு வரும். திக்காக கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக கருவாடு சேர்க்கணும். இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு முன்னாடி தான் சேர்க்கணும். ஏன்னா குட்டியாக இருக்கும் இல்லையா காரப்பொடி, அது கரைஞ்சிரும். கருவாடும் சேர்த்துட்டா சூப்பராக கொதிச்சிருச்சு. கடைசியாக மெயினான விஷயம் என்னென்னா பூண்டும் மிளகும் வந்து தட்டி வச்சுருந்தேன். லைட்டாக கல்லை வந்து தட்டி வச்சிருந்தேன் உரல் கல்லில். அதுதான் இதுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு சுவையும் மணமுமே கொடுக்கும். இந்த பூண்டையும் மிளகையும் தட்டி கடைசியாக சேர்க்கும் போது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் சுவையே இருக்குது. அதை சேர்த்துட்டு கொத்தமல்லியும் தூவிட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதோட எவ்வளோ திக்காக சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ரசமும் வந்து வச்சாச்சு. சைடிஷ் வந்து ஆம்லெட் வந்து பசங்க கேட்டாங்க, அதுவும் வந்து ரெடியாக ரெடி ஆயாச்சு. கருவாட்டு குழம்புக்கு ஆம்லெட், ஏன்னா அவங்க வந்து அந்த கருவாடு சாப்பிட மாட்டாங்க, குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஏன்னா முள் இருக்குன்னு சொல்லி பயந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த டேஸ்ட்டாக அந்த குழம்பு டேஸ்ட்டு பிடிக்கும் அவங்களுக்கு.
அதெல்லாம் எதுவும் சொல்லல.
அந்த கருவாடு போட்டு வைக்கிற குழம்போட டேஸ்ட்டு அந்த ஸ்மெல்லு அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அதனால் அவங்களுக்கு வந்து ஆம்லெட் வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். இது சூடாக இருக்கிறதுனால அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் ஒரு பவுலில் நான் வந்து எடுத்துக்கிறேன்.
நான் சாப்பிடு, இதெல்லாம்
எடுத்துகிட்டு தான் பசங்களுக்கு வந்து இப்போ நான் சாப்பாடு வந்து கொடுக்கணும்.
நான்லாம் சாப்பிடவே மாட்டேன்.
குழம்பு மட்டும் சாப்பிடு, குழம்பு மட்டும் சாப்பிடு.
ஆ ஆ குழம்பு சாப்பிடுவேன், மீன் சாப்பிட மாட்டேன்.
அப்படியே இந்த பூண்டெல்லாம் அப்படியே போட்டு.
வெளியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை கொட்டி திக்குது பாருங்க.
மீன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மழை டைமில் தான் நான் கருவாட்டு குழம்புலாம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கூலிங்காக இருக்குன்னு. நான் வைக்கிறேன், நல்ல வெயிலில் நம்ம வைக்கிறோமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே வைக்கிறேன். வச்சு முடிச்சு சாப்பிட உட்காடுறவங்க சரியான மழை. இந்த மழைக்கு இதுக்கும் நல்ல சூடாக சூடான சாதத்தில் சூடான இந்த குழம்பு வந்து அவ்வளோ ஒரு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சு. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்க குழம்பு மட்டும் தான் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிட்டாங்க.
இந்த இடி மழை, இடி சத்தம், அந்த மழையோடு நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அடிக்கடியில் நாங்கள் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது எப்போவாவது ரொம்ப ரேர் தான். ரொம்ப ரேராக விரும்பி பாப்பாவோட அப்பா கேட்பாங்க, செஞ்சு சாப்பிட்றது. அதை எப்பயாவது செஞ்சு சாப்பிடும் போது தான் அதில் இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிக்கடி சாப்பிட்டோன்னா போர் அடிச்சிரும் இல்லையா? அதனால் இந்த மழையும் இடியோடு சேர்ந்து நாங்கள் வந்து சூப்பராக வந்து கருவாட்டு குழம்பு வச்சு இன்றைக்கி sundayspecial வந்து முடிச்சிட்டோம். அப்படியே யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க.